அனைவருக்கும் வணக்கம். பிறவி கடன், பெற்றோர் கடன் என்று பல கடன்கள் இருந்தாலும் மிக முக்கியமான கடனாக பெற்றோர்கள் கடன்கள் என்பதை பற்றி சற்று பார்ப்போம். காரணம், உலகத்திலேயே மிக முக்கியமான கடன் பெற்றோர்களின் கடன் என்று சொல்வார்கள். காரணம், அவர்கள் பெற்றோர்கள் அவர்கள் பிள்ளைகள் மூலமாக இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய சமுதாயத்தை உருவாக்கும் பொறுப்பும் கடனும் கடமையும் பெற்றோர்களிடம் உள்ளது என்ற காரணத்தால் பெற்றோர்களின் கடன் என்பதை பற்றி தற்போது பேசப்போகிறோம். குறிப்பாக பெற்றோர்கள் தங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளை பற்றி எந்தவித ஐயப்பாடும் இல்லாமல் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு காரணம், பிள்ளைகள் பிறப்பது என்பது நாம் செய்த பாவம் புண்ணியம் நம்முடைய பழைய கர்மாவின் விளைவுகள் காரணமாகத்தான் நமக்கு பிள்ளைகள் பிறக்கின்றன. ஆகவே நம் பிள்ளைகளை வாழ்த்துவது தவறில்லை, ஆனால் குறைகள் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது என் கருத்து. காரணம், நம்முடைய செயல்பாட்டின் மூலமாக நம்முடைய கர்மாவின் மூலமாக பிள்ளைகள் பிறந்துவிட்ட பிறகு அது ஆண்டவன் குழந்தைகள், அதற்கேற்ப நாம் வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் உண்மை. அடுத்து அந்த பிள்ளைகளுக்கு நம்மால் முடிந்த தன் உழைப்பின் மூலமாக உணவு, உடை, இருப்பிடம் என்பதை அமைத்து நல்ல முறையில் பிள்ளைகளை வளர்ப்பது என்பது ஒரு கடன். அடுத்து பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல கல்வி, நல்ல முறையில் நல்ல வேலைவாய்ப்பு என்பதை அமைத்து கொடுப்பதும் பெற்றோர்களின் மிக முக்கியமான கடனாகும். மூன்றாவது, வளர்க்கும் பிள்ளைகளுக்கு தர்ம சிந்தனை, கருணை உள்ளம், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்வது, மிக முக்கியமாக தெய்வ நம்பிக்கை வளர்த்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து நல்ல பிள்ளைகளாக இந்த சமுதாயத்துக்கு அளிக்க வேண்டியது பெற்றோர்களின் கடன் ஆகும். அடுத்தபடியாக மிக முக்கியமானது, தான் பெற்ற பிள்ளைகளுக்கு நல்ல குடும்பத்தில் தன் சூழ்நிலைக்கு ஏற்ப நல்ல குடும்பத்தில் நல்ல முறையில் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து நல்ல முறையில் ஆசீர்வாதம் செய்து அவர்களை வாழ்த்த வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் இதுதான் பெற்றோர்களின் கடைசி கடமை ஆகும். இதன் பிறகு என்னவென்று கேட்டால், அது பிறவி கடன், அது பிறகு பார்ப்போம் என்று சொல்லி பெற்றோர்களுக்கு மேற்கண்ட கடன்களை நல்ல முறையில் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அருள் ஆசி வழங்க வேண்டும் என்று வணங்கி கேட்டுக்கொண்டு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.